ஹாய் friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள், டீத்தூள், அதுக்கப்புறம் இது ஜாதிக்காய் இருக்குதுல்ல அதோட தோல் எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த மூணு பொருட்கள், அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருட்கள், அப்புறம் அதை வச்சு எப்படி நம்ம வீடியோ இன்றைக்கி ஹேர் டை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மஞ்சள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கின அரைச்ச மஞ்சத்தூள். நம்ம கலர் பொடியோ கலர் நம்ம சாதா மஞ்சத்தூள் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா நான் கிழங்கு அரைச்ச மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நல்ல பிளாக் டீ இருக்கும்ல அந்த டீ தூள் இது. உங்கள்கிட்ட நீங்கள் சாதா டீ தூள் இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொருட்கள் கூட சேர்த்து இந்த ஜாதிக்காய் ஜாதிக்காய் வந்து அது உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற போட வேண்டாம், காய் உள்ளே இருக்கிறத போட வேண்டாம். அதோட தோல் மட்டும் நான் ஒரு ரெண்டு பீஸோட தோல் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு அதிகம் போட்டால் போதும், அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து இதை உடச்சோம்னா இது தோல் வந்து இதை உள்ளுக்குள்ளே ஒரு பருப்பு மாதிரி உள்ளே இருக்குங்க. அந்த இது இல்லாமல் இந்த மேலே இருக்க தோல் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம இரும்பு கடாயில் சூடு பண்ணிக்கலாங்க. இரும்பு கடாயை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ இரும்பு கடாய் பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இரும்பு இரும்பு இதில் போடுறனால இந்த மஞ்சத்தூள் இந்த டீ தூள் இதில் போட்டு இரும்பு ஹீட்டாகி இதில் உள்ள துரு பிடிச்சது எல்லாமே நம்ம முடிக்கு கருப்பாகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. போட்ட உடனே அது ஹீட் ஆகிட்டு இருக்குது. உடனே இந்த டீ தூளில் இந்த டீ தூளில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. டீ தூளும் இதுவும் கலரே தெரியல, அந்தளவுக்கு வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த காய் ஜாதிக்காய் இருக்கோம்ல, இது வந்து மருந்து கடையிலேயே கிடைக்குங்க. ஜாதிக்காயோட தோல் ரெண்டு ஜாதிக்காயோட தோல் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கீங்க, அதுவே போதும். இந்த தோல் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த தோலில் வேறு எந்த இதுவும் கிடையாது. இது இந்த காய்க்குள்ளே வேணால் நிறைய சத்துக்கள் கிடை இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கு ஜாதிக்காயை அரைச்சி ஊற்றுவாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ராப் அளவுக்கு ஊற்றுவாங்க, நிறையா ஊற்ற மாட்டாங்க. இப்போ இந்த மூணு பொருட்களும் நல்லா இதை மே இதில் இரும்பு கடாயில் ஹீட் பண்ணிக்கலாங்க. அடுப்பு வந்து கம்மியாக வச்சே பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. புகை பாருங்க எப்படி வருது. சிம்மில் இருக்கும் போதே நல்லா புகை வரும். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்குங்க. டீ தூள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங் படுத்தி நம்ம வெள்ளை முடியை நல்லா கலர் பண்ணுறதுக்கு இந்த டீ தூள் ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு பொருட்களும் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. முடியை வந்து டீ தூள் நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி முடி நல்லா வளர்கிறதுக்கும் கலர் நல்லா பிடிக்கிறதுக்கும் நல்லா உதவியாக இருக்குதுங்க. இப்போ இந்த ஜாதிக்காயோட தோலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம மிக்சியில் ஒரு அடி அடிக்கிறதுக்கும் ரொம்ப நமக்கு ஒரு சீக்கிரமாகவே நல்லா அரைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை அரைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதை நீங்கள் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இதை நல்லா வறுத்துட்டு இந்த இதில் ஜஸ்ட்டு ஒன்று இப்படி இதை அமுத்தி கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இந்த மஞ்சத்தூளும் டீத்தூள் அப்புறம் இந்த ஜாதிக்காவோட தோல் இந்த மூணும் நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா சாறு இறங்கணும். அதுக்காக தான் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்கிறேன். அப்போ தான் இறங்கினா தான் நம்ம அந்த டிக்காஷன் இந்த டிக்காஷனும் நம்ம பொடியும் கலக்கிறப்போ நல்ல ஒரு இரும்பு கடாயில் போட்டோம்னாவே நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. கருப்பு கலரில் கொடுக்கும். கருப்பு கலரை வந்து நம்ம முடிக்கு யூஸ் பண்ணும்போது வெள்ளை முடிக்கு அந்த பவுடரையும் அந்த இரும்பு கடாயில் போட்டு ஹீட் பண்ணும்போது தான் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அதனால தான் இரும்பு கடாயில் போடுறது. உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டீலில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீலில் வாங்கிக்கலாம். ஸ்டீலில் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், நல்லா டிக்காஷனு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டீ டிக்காஷனு வெறும் நம்ம தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் அதுவும் நல்லா நம்ம கலர் வெள்ளை முடியை நல்லா கலர் மாற்றி கொடுக்குங்க. ப்ரௌன் கலர் மருதாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெறும் டிக்காஷன் வந்து நம்ம ஒரு காட்டன் வச்சு வெறும் தண்ணியை நம்ம தலையில் தொட்டு வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டைமு அப்படின்னு சொல்லி செஞ்சு ஸ்ப்ரே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாவே அதுவும் நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குங்க. முடி முடி வளராத முடியும் வளரும்னு சொல்லுவாங்க இந்த டிக்காஷனுக்கு. நீங்கள் அந்த மாதிரி கூட ஸ்ப்ரே பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம த டிக்காஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த டிக்காஷனை ரெடி பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போது நான் வந்து இந்த செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ ஒரு ஸ்பூனு. இது உங்கள்கிட்ட நீங்கள் கடையில் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி பொடி பண்ணி கூட வச்சுக்கலாங்க. காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே பாருங்கள், நான் நம்ம எங்கள் வீட்டில் உள்ளதை நான் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி டெய்லியும் ஒன்று ரெண்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். இதை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பேன். அது நல்லா காயட்டும். இந்த மகரந்த தூள்கள் எல்லாமே அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு இந்த பாக்குத்தட்டு மாதிரி இருக்கும்ல, அது வாங்கி நீங்கள் காய வச்சிங்கன்னா நல்லா காயறதுக்கு அடியிலெல்லாம் பூசா முடிக்காமல் நல்லா காயுங்க. நல்லா இந்த மாதிரி ரோஸ் இலைகளோ அது மாதிரி நம்ம வீட்டில் உள்ளதை எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது ரொம்ப நம்ம தலைமுடிக்கும் ரொம்ப நல்லது. நம்ம முகத்துக்கும் ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். அதனால் அந்த மாதிரி எடுத்து காய வச்சுக்கிட்டே இருப்பேங்க நம்ம வீட்டில் உள்ளதை. இப்போது நம்ம செம்பருத்தி பூ ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ் பொடின்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாங்க. இந்த பொடிக்கள் பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல பிராண்டடாக நான் டேட் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா இதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப பழசு இதாக கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் போட்டுட்டு யூஸ் இல்லை, ஒன்றுமே ஒட்டாது. நல்ல பிராண்டடாக டேட் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கலாங்க. இப்போது இதில் வந்து ம வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி அளவு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து வெள்ளை முடி முன்னாடி மட்டும் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடி வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லும் போடுறதுக்கு பத்தும். ஃபுல்லும் போடுறதுனால எல் ரொம்பவும் நல்லது. இப்போ ம இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன போடணும்னா செம்பருத்தி பூ ஒரு ஸ்பூனு, வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு ஸ்பூனு, இந்த இதுக்கு டிகாஷன் எடுத்து வச்சுருக்கோம்ல இதையும் சேர்த்து நம்ம தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இதில் மஞ்சள் தூளுக்கு வந்து ஜலதோஷம் எதுவுமே பிடிக்காதுங்க, சளி எதுவுமே பிடிக்காது. உங்கள் சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த பேக் வந்து இதை நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம தலையில் வெள்ளை முடி எந்தெந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு மணி நேரம் அப்படி விட்டுறலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாக வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வச்சுக்கலாம். எந்த வித சளியோ எதுவுமே பிடிக்காது. இதில் வேணும்னா நீங்கள் மருதாணி பொடி என்ன வேணாலும் கலந்துக்கலாங்க.
இதை வந்து நம்ம ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் குளிச்சுக்கிட்டா போதும். அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் ஷாம்பு, பேபி ஷாம்பு, ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் செம்பருத்தி இலை இருக்குதல்ல, அதை அரைச்சிட்டு அதை வந்து தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஒரு சீவக்காய் போட்ட மாதிரி எஃபெக்ட்டும் இருக்குங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த ஹேர் டையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெள்ளை முடி வந்து சீக்கிரமாகவே நல்லா கருகருன்னு கருமை நிறத்தை கொடுக்குங்க. நீங்கள் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த ஹேர் டை வந்து இயற்கையான முறையில் நம்ம செஞ்சுருக்குறோம். நம்ம ஹேர் டை எல்லாமே வந்து இயற்கையான முறையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதாவது இந்த மாதிரி செய்கிறதுல ஏதாவது ஏதாவது எஃபெக்ட் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த பொருட்கள் எல்லாமே இயற்கையான முறையில் தான் செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாகவும் ஒரு ப்ரௌன் கலரும் தெரியுதில்ல. அந்த ப்ரௌன் கலர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடி, நம்ம இது ஜாதிக்காய் தோலை போட்டிருந்தோம்ல, அந்த தோலோட எஃபெக்ட்டு நல்ல ஒரு தொவுரு இதெல்லாம் நம்ம முடிக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த ஹேர் பேக்கு போடுறதுக்கு முன்னாடி நம்ம தலையில் எண்ணெய் இருந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. அதுலேயே நீங்கள் எண்ணெய் தலை இருந்தாலும் அதுலேயே நம்ம தலைக்கு போட்டுக்கலாம். ஒன்று ஒரு மணி நேரம் போட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கு குளிச்சுக்கலாங்க. இப்படி நீங்கள் வாரத்தில் இரண்டு முறை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இரண்டு முறை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு நாளில் இருக்கிறத ஒரு நாளாக குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு டைமாக யூஸ் பண்ணிக்கிட்டு வரலாங்க. நம்ம தலையில் ஹேர் பேக்கு ஃபுல்லும் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு முடி வந்து வெள்ளை முடி மாறி நல்லா கருகருன்னு முடி மாறிக்குங்க. இந்த ஹேர் டைனால் நல்ல ஒரு கலர் எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்துட்டு இந்த கையில் எப்படி இருக்குது, இந்த கையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டிக்காஷன் தண்ணி வந்து நீங்கள் அதுவும் கூட வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த டிக்காஷன் தண்ணி அந்த தண்ணியும் இதை நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் எல்லாம் போய் போட்டுட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த டிக்காஷன் தண்ணி நம்ம தலைக்கு ஊற்றி சின்ன ஒரு மசாஜ் மாதிரி நம்ம குளிச்சுட்டு பாத்ரூம்லேயே அங்கேயே இந்த டிக்காஷன் தண்ணியும் நம்ம தலைக்கு அப்படியே சின்ன மைல்டு வாஷ் மாதிரி கொடுத்துக்கலாங்க. நல்ல கலர் பிடிக்கிறதுக்கும் இந்த டிக்காஷன் தண்ணி வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். கொஞ்சம் எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி பிடிக்கிறதுக்கு இந்த டிக்காஷன் ரொம்ப இதாக இருக்கும். இதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுவும் நம்ம தலையில் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்ப்ரே மாதிரி போட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்பாங்க.